உங்களுடைய நம்பிக்கை யார் மேல இருக்குது, எதன் மீது இருக்கிறதுன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு நீங்க மனம் திரும்பி, ஆண்டவரே என் சுயத்தை நான் நம்பல, என் நண்பர்களை உறவுகளை அதிகாரத்தில் உள்ளவங்களை நம்பல, என் நம்பிக்கை முழுவதும் என் இயேசு என் கர்த்தர், நீங்க தான் என் நம்பிக்கை ஆண்டவரே, உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன், சார்ந்து கொள்கிறேன்னு சொல்லுங்க. அற்புதம் நடப்பதை காண்பீங்க, உங்கள் காரியம் வாய்க்கும். என்று சொன்னால் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, உங்களுடைய காரியம் வாய்க்கும். இந்த நாள்ல யோசித்து பாருங்க, எதன் மீது நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு. சிலருக்கு ஊழியக்காரன் மேல நம்பிக்கை, அதனால ஊழியக்காரனை ரொம்ப தேடுவாங்க, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவங்கள கடவுள் மாதிரி நினைப்பாங்க. நீங்க எங்களுக்கு கடவுள் மாதிரிங்கம்பாங்க. இல்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. மனிதன் கடவுள்லாம் ஆக முடியாது, அது ஆண்டவருக்கு தான் கனம் கொடுக்கணும்னா, ஆமா அவர் தான் கடவுளுங்க, ஆனா ரெண்டாவது நீங்க அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட தவறு தான். ஒரு ஊழியக்காரன் தேவனால் பயன்படுத்துகிற அவருடைய வேலைக்காரன், அவ்வளவுதான். உங்களுக்கு நன்மை உண்டாக அவனை வேலைக்காரனா வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு அவனுக்குள்ள காரியம் உறவு வேறு. ஆனா நீங்க கர்த்தர் மேலதான் விசுவாசம் வைக்கணும். கர்த்தரால பயன்படுத்துகிற ஊழியக்காரன் அல்ல, ஊழியக்காரனை பயன்படுத்துகிற கர்த்தர் மேல. அதான் உங்களுடைய நம்பிக்கையா இருக்கணும். எதை நம்புறீங்கங்க? கர்த்தர் தாங்க என் நம்பிக்கை, அவர் தான் என் நம்பிக்கை, அவரை தான் சார்ந்து நிற்கிறேன். சரி, அப்ப இந்த ஊழியக்காரர் தானே ஜெபிக்கிறாரு, இவர் ஜெபிச்சாதான் அற்புதம் நடக்கும். நான் அவரை அல்ல, இவரை பயன்படுத்துகிற கர்த்தரை நான் வந்து நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவது. அப்போ ஆண்டவர் அற்புதங்கள் செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சமயம் பாருங்க, திறப்பின் வாசல் ஜெபம் நடக்குதுல்ல, நிறைய பேர் வந்து திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு ஆயிரக்கணக்காக மக்கள் வருவாங்கல்ல, தேசத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு அதுக்குன்னே ஒரு கூட்டம் பிரத்யேகமா வருவாங்க. இன்னொரு சிறு கூட்டம் இருக்காங்க, தனக்கு ஒரு நன்மை நடக்கணும், என்னோடு பேசணும், சுகம் வேணும், அப்படி வர்றவங்களும் இருப்பாங்க கொஞ்சம் பேர். அப்போ அந்த கடைசியில வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கும் போது அற்புதங்கள் சில நடக்கும், இயேசு சுகம் கொடுப்பார், வந்து சாட்சி சொல்லுவாங்க. அப்போ ஒரு சமயம் நான் வந்து திறப்பின் வாசல் ஜெபத்தன்னைக்கு காலையில எழுந்து ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டவரே, இந்த ஜனங்க இவ்வளவு பேர் வர்றாங்க திரளாய், ஆனா அற்புதம் ஒரு அஞ்சு பத்து பேருக்கு தான் நான் நடக்குது, அவங்க தான் வந்து சாட்சி சொல்றாங்க. ஆனா இத்தனாயிரம் பேர் வர்றாங்களே, அதுல இவ்வளவு பேருக்கு தான் அற்புதம் நடக்குது. அப்ப எல்லாருக்கும் ஏன் அற்புதம் நடக்கக்கூடாது? நீங்க உலகத்துல உலாவும் போது எல்லாருக்கும் அற்புதம் செய்தீங்கன்னு இருக்குதுல்ல. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட அதை பற்றி நான் பேசினேன். அப்ப ஆண்டவர் சொன்னார், மகனை, என்னை நம்பி விசுவாசித்து யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நான் அற்புதம் செய்கிறேன். சிலர் ஒன்னை நம்பி வர்றாங்க, மோகன்லாச சுகமாக்கிடுவார், மோகன்லாசஸ் பார்த்துக்குவார், மோகன்லாசஸ் எனக்கு இதை செஞ்சிருவார், அதை செஞ்சிருவார், சுகம் வாங்கி தந்துருவார், விடுதலை தந்துருவார்னு ஒன்றை தானே நம்பி வந்தாங்க. அவங்களுக்கு நான் ஏன் அற்புதம் செய்யணும்? அதுதான் நிறைய மிஸ்டேக். அவங்க உன்னை பயன்படுத்துகிற என் மேல நம்பிக்கை வைக்காம நான் பயன்படுத்துகிற ஊழியக்காரனாகிய உன்மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. அப்ப அவனுடைய இருதயம் என்னை விட்டு விலகுகிறது, ஊழியக்காரன் பக்கமாய் சாய்கிறது. அப்ப இருதயத்தில் என்னை விட்டு விலகுகிறவர்கள் சாபத்துக்குள்ளாயிடுறாங்க. அவங்கள அறியாமலே ஊழியக்காரனை தானே நேசிக்கிறோம், ஊழியக்காரனை தானே புகழ்றோம், ஊழியக்காரன் தானே முக்கியம், அப்படி சொல்லியிருக்கு இப்படி சொல்லியிருக்குன்னு ஊழியக்காரனை கடவுள் ஆக்கிட்டீங்கன்னு வைங்க, சாபந்தான் உண்டாகும், ஒன்றும் நடக்காது, வாய்க்காது. அப்ப இப்ப சொல்லுங்க, ஏன் உங்க வாழ்க்கையில இதுவரை வாய்க்கல? ஆண்டவர் பேசுறாருல, நீங்க சரிப்படுத்த வேண்டிய காரியம் இருக்குல்ல, இன்றைக்கு ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, என் வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க தான் உன்னுடைய ஒரே நம்பிக்கை, எனக்கு உங்களை விட்ட யாரும் கிடையாது, நீங்க தான் ஒப்பு கொடுத்துருங்க, எனக்காக சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தீங்க, நீங்க தான் ஆண்டவரை சொல்லிருங்க. இன்றைக்கு அற்புதம் நடக்கும், காரியம் வாய்க்கும். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடுங்க, இயேசுடைய பிரசன்னத்தை உணருங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே என்னோட பேசினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தினதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ற ஆண்டவரை துதிங்க. இப்பொழுது ஆண்டவரே, நீ என் பக்கத்துல நீங்க நிக்கிறீங்க, எனக்கு அற்புதம் செய்ய நீங்க வந்திருக்கிறீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தகப்பனே, ஏதோ இந்த மகனுக்காக மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஐயோ, நான் தவறான இடத்துல நம்பிக்கை வச்சுட்டேன், இருதயத்துல இயேசுவே உம்மை விட்டு விலகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, மறுபடியும் உங்க பக்கமாக என்னை திருப்பி கொள்ளுங்க. நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் என்னுடைய நம்பிக்கை, நீங்க தான் என்னுடைய ஆதாரம், நீங்க தான் எனக்கு அற்புதம் செய்கிற தேவன் என்று சார்ந்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவரை ஜெபிக்கிற இந்த மகன், ஜெபிக்கிற இந்த மகளுக்கு இரக்கம் செய்வீராக. அவருடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படி உம்முடைய வல்லமை அவருடைய சரீரத்திற்குள் இறங்கட்டும். வியாதியின் கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். மன குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி தெளிவு உண்டாகட்டும். எல்லா போராட்டங்கள், நெருக்கங்களை உண்டு பண்ணுகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இதோ நீ தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், அற்புத மாற்றத்தை உண்டாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னென்ன காரியத்துல எனக்கு அற்புதம் வேணும்னு ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வேலைக்கு வழி திறக்கப்படட்டும். பிசினஸுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நஷ்டம் லாபமாய் மாறும்படி ஆசீர்வதியும். ஆண்டவரை திருமண காரியமாய் ஜெபிக்கிறவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுத்து ஆசீர்வதியும். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, குழந்தை செல்வத்தை அருளி சந்ததியை பெருக பண்ணி மகிழ பண்ணும். இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும், காரியம் சித்திக்கட்டும், தடைகள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த மாதத்தில் இந்த காரியங்கள் எல்லாம் உடைய பிள்ளைகளுக்கு ஜெயமாக்கி கொடும். ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று மகிழ்ந்திருக்க செய்தருளும். மற்றவர்களை மன்னித்து ஒப்புரவாக கிருபை கொடுத்த தேவன் மற்றவர்களுக்கு மத்தியிலே சாட்சியா நின்று மகிமைப்படுத்தும்படி ஆசீர்வதியும். காரிய சித்தி கர்த்தரால் வரும். நான் சித்திக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தபடி உடனே அந்த தடைகள் யாவும் விலகட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும், அற்புதத்தை கண்டுமுடைய பிள்ளைகள் மகிழட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்ததினால் அற்புதம் செய்து விட்டார். விசுவாசிங்க, காரியம் வாய்க்கும், அற்புதங்களை நீங்க காண்பீங்க. ஆண்டவரை துதித்து மகிழுங்கள். ஆமேன்.
அரிப்பு வரை உங்க கை போக மாட்டேங்குதா? உங்களுக்கு தேவை ஃபெவிக்விக்கோட புதிய ஏஐ பேக்.
Fevikwik A I.
ஆமா, ஃபெவி.